பேரன்புமிக்க பருவதராஜகுல சமுதாய மக்களுக்கு தமிழ் மாநில பருவதராஜகுல மீனவர் சங்கம் மற்றும் பருவதராஜ மீனவர் பொது அறக்கட்டளை சார்பில் வணக்கம். பதினெட்டாவது மணமகன் மணமகள் அறிமுக விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த சமுதாய மக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். ஆயிரக்கணக்கான சமுதாய பெற்றோர்கள் தம் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமைந்திட பதிவு செய்து அமைதியான முறையில் நிகழ்ச்சியை சிறப்பித்தமைக்கும், பதிவில் ஒரு சில தவறுகள் இருந்த போதிலும் கண்ணியத்துடன் தெரிவித்து நம் பருவதராஜகுல சமுதாய மக்கள் பண்பு மிக்கவர்கள் என்பதை பறைசாற்றியது மிகவும் நன்றி. இறுதி வரை அமைதி காத்து கல்வி ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை பெற்றுச் சென்ற பெற்றோர்களுக்கும் எம் சமுதாய மாணவ செல்வங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் சங்கம் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை வைத்து நூற்றுக்கணக்கான வரன்களை பதிவு செய்தும் விழா அரங்கில் காத்திருந்து பதிவு செய்த பெற்றோர்களுக்கும் நன்றிகள் பல. பதினெட்டாவது மணமகன் அறிமுக விழா விளம்பரம் தாமதமாக தெரிந்து கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கும் பதிவு செய்ய இயலுமா என பல பெற்றோர்கள் கைபேசி வாயிலாக தற்போதும் கேட்பதின் அடிப்படையிலே வண்ண புகைப்படத்துடன் கூடிய மணமகள் அறிமுக ஆல்பத்தில் இடம்பெற ஆல்பம் தயாரிப்பு பணி நிறையும் வரை நிறையும் காலத்திற்குள் பதிவு செய்திட அனுமதிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த ஆடியோ பதிவை கேட்கும் சமுதாய பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் புகைப்படம், பயோடேட்டா விவரம் ஆகியவற்றுடன் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறை பதிவு கட்டணத்தை nine double four three zero nine three two three one என்ற எண்ணிற்கு செலுத்தி இதே எண்ணை பயன்படுத்தி வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கவும். பதினெட்டாவது மணமக்கள் அறிமுக விழாவில் பதிவு செய்த விவரங்கள் திருத்தம் மேற்கொள்ள nine double four three zero nine three two three one என்ற வாட்ஸ்அப் எண்ணை பயன்படுத்தவும் கேட்டுக்கொள்கிறோம். தங்களின் ஒத்துழைப்புக்கு மிக்க நன்றி. மேலும் நம் சமுதாய சங்கம் மற்றும் அறக்கட்டளை நிகழ்வுகளை அறிந்து கொள்ள மீனவர் குரல் வாயிலாக வாட்ஸ்அப் குழு, வெப்சைட் பயன்படுத்தவும். பதினெட்டாவது மணமகன் மணமகள் அறிமுக விழா வெகு சிறப்பாக அமை அமைவதற்காக பருவதராஜகுல சமுதாய மக்கள் கைபேசி வாயிலாக பாராட்டி வருகின்றனர். இந்த பாராட்டுக்கு காரணமான சங்கம் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு, குறிப்பாக திருவண்ணாமலையில் மும்மூர்த்தியாக நின்று பணியாற்றிய அறக்கட்டளை பொருளாளர் திரு என் மாசிலாமணி, நிர்வாக குழு உறுப்பினர்கள் திருவாளர்கள் சம்பந்தம் நாட்டார், கே முனுசாமி நாட்டார் உள்ளிட்டவர்களுக்கும் உங்கள் சார்பாக நன்றி கலந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பெற்றோர்கள் எதிர்பார்க்கும் மணமக்கள் புகைப்பட ஆல்பம் வெகு விரைவில் நேர்த்தியாக திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு தாங்கள் பதிவு செய்த விலாசத்திற்கு அனுப்பி வைக்கப்படும். ஆல்பம் வெளியீட்டு விழாவும் பதினெட்டாவது மணமக்கள் அறிமுக விழாவிற்கு பாடுபட்ட நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் விழுப்புரம் சங்க தலைமை அலுவலகத்தில் வெகு விரைவில் பாராட்டு விழா மற்றும் நன்றி தெரிவிக்கும் விழா நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவின் போது நமக்கான மேட்ரிமோனி வெப்சைட்டும் அன்றைக்கு அறிமுகம் செய்து கொள்ள செய்து வைக்கப்படும் என்பதையும் மிக்க பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இவை அனைத்தும் உங்களுக்காக தமிழ் மாநில பருவதராஜகுல மீனவர் சங்கம் மற்றும் பருவதராஜ மீனவர் பொது அறக்கட்டளை செய்து வருகிறது. இதை பயன்படுத்தி பயன்பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.